அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைகின்றன என்பதை ஒரு குட்டி கதையுடன் சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த மாறுதல் கிடைக்கக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் சுக்ரன் எனவே உச்சபட்ச மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் பல விஷயங்கள்ல தரிசராசிக்காரர்களுக்கு உருவாகிறது ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய வருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் உட்பட பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் உள்ளன எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் அவற்றை வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான தொல்லைகள் நம்மளுடைய வாழ்வில் சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சியின்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது உதாரணமாக ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அது என்னவென்றால் ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட இந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டு நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் இந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது எனவே அந்த எலி பூனையை கடந்து அங்கும் இங்குமாக திரிகிறது இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை ஓடவிட்டிருக்கின்றன ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையில் இருந்து முயற்சி செய்து உரத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த வேளையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது இதுபோன்று முறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் இந்த கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய நான்கு கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது எனவே இந்த பூனையின் ஆழ்மனதில் நம்மளால் இத முடியாது இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடைய அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய ஏற்படுத்தினாலும் அந்த பூனை தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை வாய்ப்பு கிடைத்தாலும் முயற்சியை துவங்காமல் ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறது இதே போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள் துயரங்கள் துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றில் வெளிவரவே முடியாது இவற்றிற்கான இதற்கான நல்ல தீர்வு இல்லை இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து இதை தீர்ப்பதற்கு எந்த கிரகநிலையும் உறுதியாக உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறிது தூரத்தில் இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம் எனவேதான் டிசைன் டிசைன் ஆக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன அப்படி வந்தாலும் கூட இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே தான் பல தொல்லைகளை தகர்த்தறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சுக்ரன் தனது உச்ச ராசியான மீனராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அவருடன் ராகு சூரியன் மற்றும் புதன் போன்ற நான்கு கிரகநிலைகள் இணைந்து ராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது அது மட்டுமல்லாது நான்கு கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் கனிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்கள காரகன் ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகநிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக வெற்றி மிக விரைவில் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே இந்த தருணம் பல மிக பெரிய மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது சந்திரனை வரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகளை எதிர்கொண்டு அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமுமாக இணைந்த விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த ராசியின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக இந்த வேளையில் வரவும் செலவும் சமமாக இருந்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வகையான சஞ்சரிக்க சந்திப்பதற்கான சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு விலக்கி விடுகிறாருங்க எதிர்பாராத பல்வேறு வகையான தொல்லைகள் டிசைன் டிசைன் ஆக உங்களை நோக்கி வந்தாலும் அவற்றை விளக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராசியின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் அது மட்டுமல்லாது அவரது சுப்பார்வை ராசிக்கு கிடைப்பது நிச்சயமாக ராசிக்காரர்கள் டிசைன் டிசைனாக தொல்லைகளை சந்தித்தாலும் கூட அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தின் அதிபதியாக நவகிரகங்களிலே சுகாதிபதியாக திகழக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுவது தவிர்க்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அங்கு சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் சூரியனால் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிற ஆறுங்க சுக்ரன் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் வெகுவளவில் குறைகிறது சுக்கரன் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்குங்க அரசியல் சார்ந்த பணிகள்ல நுணுக்கமாக செயல்பட்டு அனைத்து விதமான சிரமங்களையும் பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் விலக்கி நன்மையும் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் அபரிவிதமாக ராசிக்காரர்களுக்கு உண்டு கலைத்துறையில பிரம்மாண்டமாகவும் சவுகரியமாகவும் பல சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய யோகத்தை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் அபரிவிதமாக கொடுக்கிறார் சுகஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அமைப்பால் கல்வியில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு மிக வலுவாக சனி மூன்றில் அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல காரியங்கள் விலகுகின்றன நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகள் உட்பட பலவை நிறைந்து கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் பல்வேறு வகையில போட்டிகள் நீடித்தாலும் பல்வேறு வகையான டிசைனாக தொல்லைகள் வந்தாலும் அவற்றை முழுமையாக எதிர்கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றலை குரு மற்றும் கனி உள்ளிட்ட பல கிரகநிலைகள் மிகவும் அபரிவிதமாக கொடுக்கின்றன விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் மூன்றில் வலுவாக சஞ்சரிப்பது விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது திட்டமிட்டபடி பல்வேறு வகையான தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு